வைத்து உருவாகதான் இசை செவி வழியே சென்று இதயத்தை தடவி கேட்கும் உயிர்களை எல்லாம் மயக்கி தன்மையை படுத்துகிற ஒளியே இசை அந்த ஓசையே இசை ஆனால் நண்பன் வெளியிடுகிற இசை இதயத்தை தடவ போவதில்லை அது தட்டும் பேரளவில் அது தாக்கும் அதுதான் நண்பனுடைய இசை காரணம் அந்த இசையை மீட்டுகிற வீணை அதன் நரம்புகள் கம்பிகளால் ஆனவை அல்ல ரத்தனம் சதை உள்ள மானுடனின் நரம்பினால் பின்னப்பட்டவை செத்து மாட்டின் தோளிலிருந்து எடுத்து செய்யப்பட்ட பறவின் இசை அல்ல உயிரோடு இருக்கிற மனிதனின் தோலை உரித்து உருவாக்கப்பட்ட பறவின் இசை இது நாம் ஆடுவதற்கல்ல அதிர்வதற்கு எழுப்பப்படுகிற இசை நண்பனின் இசை நாம் கேட்டு சிலிப்பதற்க சிந்திப்பதற்கு நாம் இந்த இசை ஆழ்ந்து யோசிப்பதற்கு எழுப்பப்படுகிற இசைதான் என் தம்பி ரா சரவணன் உருவாக்கி இருக்கிற நந்தனின் இசை அந்த இசையின் நாயகன் என் அன்பு இளவல் சிப்ரானவர்களுக்கும் என்னுடைய அங்கே இணைய கவிஞர் ரவி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் இங்கே படத்தை பார்த்தவர்கள் கூட படத்தை பற்றி சொல்ல தவிர்கிறாங்க என் தம்பி சரவணன் கேட்டேன் கதை தெரிஞ்சிருமோ அப்படின்னு கதை தெரிஞ்சாதான் படம் பார்க்கவே வருவாங்க அது எதுவும் இல்லை படத்துல மறைவீர்கள் அதை பேசுறதுல கூட மறைச்சு மறைச்சு பேசுறாங்க அது போய் பாருங்க போய் பாருங்க சொன்னா பார்க்க வருவாங்க ஒரு சில படைப்புகள் தான் திரையரங்களை விட்டு வெளியில பண்ண பிறகு அந்த கதையும் கதைக்களமும் கதா மாண்பர்களும் நம் பின்னாலேயே வருவார்கள் நம் கூடவே பல நாட்கள் இருப்பார்கள் நம் கண்ணை விட்டு நம் உணர்வை விட்டு அகல மறப்பார் மறுப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படைப்பு தான் என்னுடைய தம்பி ராசரவணன் அவர்களுடைய படைப்பு நந்தன் பதினோரு ஆண்டுகளாக இந்த இனம் தூக்கி சுமந்து வருகிற வழியை திரை மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு நந்தனை எரிக்கும் போது நந்தன் எப்படி கதறி அழுதிருப்பானோ அந்த கதறன் தான் அந்த கதறின் சில சிவரிகள் தான் இந்த திரைக்காவியம் இது இங்கே தம்பி சசி அவர்கள் சொல்லும் போது இது ஆக சிறந்த ஒரு பதிப்பு அது தப்பு இந்த படத்தை பார்த்து அப்படி மரங்கிட்டு கடந்துலாம் போக முடியாது அவ்வளவு பெரிய ஒரு பதிப்பு அது ஒவ்வொரு காட்சிகளும் அவ்வளவு கனமாக கவனமாக தவிரப்பட்டிருக்கு அப்படிதான் நான் பாக்குறேன் இங்கே பல நாட்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு அத என் தம்பி சரவன் வலியுறுத்தி நேரம் இல்லாமையால் ரொம்ப நேரம் நெருக்கடிகளில் பார்த்து கூட அந்த படம் எவ்வளவு வேலை பணியும் என்னை எடுத்து நீங்காத அந்த காட்சிகளை நான் அழித்துக் கொண்டிருக்கிறது அவ்வளவு பெரிய தாக்கத்தை அந்த படம் தந்திருக்கு படத்தின் மாண்பர்கள் குறிப்பா என்னுடைய தம்பி சசி அவன் நடித்த அயோத்தி படத்தை பார்த்து நான் பாராட்டினேன் என்னுடைய அருமை சகோதரர் ரைவன் தேர்த்து அந்த ரவிதான் தயாரித்திருந்த அது ஒரு சிறந்த படம் ஆனால் என் தம்பி சசி சசியாகவே இருப்பான் அதுல அது கதாபாத்திரமா அவனை நகர்த்தும் இருந்து சசியை நீங்க மறந்து விடுவீர்கள் சசி என்ற ஒரு நடிகன் நீங்கள் இதுவரை பார்த்த அந்த கலையும் இல்லை உண்மையிலே கூடுப்பானையாகவே வாழ்ந்திருப்பான் அப்படி ஒரு உடல் மொழி அவனுடைய உரையாடல் உச்சரிப்பு அவ்வளவு அருமையான ஒரு வெளிப்பாடு அதை எவ்வளவு பாராட்டினாலும் தவறு அதற்கு பிறகு அது புதிய அறிமுகமாக இருக்கிற சுருதி அவர்களுடைய கதாபாத்திரம் அதனுடைய பங்களிப்பு புதிய யாரும் சொல்ல முடியாது திரையில என்னுடைய தம்பி சமுத்திரக்கணி படத்தில் சிறிய நேரம் வந்தாலும் அதுதான் அது இந்த சமூகம் ஒரு மானுடன் அதை எப்படி பார்க்கணும் சக மனிதனை அப்படிங்கிறத அந்த கதாபாத்திரம் சொல்லுது ரொம்ப ஆழமான கதாபாத்திரம் இந்த மொத்த திரைக்கதையை தூக்கி நிறுத்துற ஒரு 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 கதாபாத்திரம் இருக்கு அதை நடிச்சிருக்கிறவங்க என் தம்பி பாலாஜி சக்திவேல் நானும் என் தம்பி சசியும் பேசிட்டு இருக்கும்போது பாலாஜி என்னடா நடிச்சிருக்கா அப்படி அவன் கதாபாத்திரம் மட்டும் மொத்த தாங்கினது ஒரே தூண்ல ஒரு பெரிய கற்றாத்த தாங்கி நின்னா அப்படி இன்னைக்கு அந்த கதாபாத்திரம் அவ்வளவு சிறப்பா அது செஞ்சிருக்காங்க அது செஞ்சிருக்கா அது சும்மா சொல்ல முடியாது தம்பி ஜிப்ராமருடைய இசை தம்பி சமுத்திரக்கல் குறிப்பிட்டது மாதிரி ஒரு அழகான நிறைய பூக்களை வச்சு கோருக்கிற போது ஒரு தான் அதை தாங்கி இருக்கும் அந்த மாதிரி நிறைய காட்சிகள் அவருடைய இசையால் வந்து அப்படி அது அந்த தாக்கத்தை மிக அருமையான பின்னணி இசைகள் வந்து அவ்வளவு அருமையாக செஞ்சிருக்காரு அதை ரொம்ப நியோசிச்சுதான் வலியுறுத்திருக்காங்க ஜிப்ரான் தான் அது ஏன்னா பின்னணி இசையில் ஒரு படத்தை தூக்கி நிறுத்துகிற ஆற்றல் ரொம்ப அடிவான் அறிவு அது உலகத்திலே ஆக சிறந்த ஒரு இசை மேகை உண்டென்றால் அதற்கு நம்முடைய அப்பா இளவராஜா அவர்கள் தான் இன்னைக்கு அவருக்கு அடுத்து நிறைய இளவர்கள் வந்துட்டாங்க இந்த மாதிரி அதை இசையால் தூக்கி சுமந்து போற ஒரு ஆற்றமிக்க இளைஞன் தம்பி ஜிப்ரான் அவர்கள் அவருடைய படைத்தோம் ஒளிப்பதிவலாச்சாரம் கலை இயக்குநர்கள் எல்லாம் சிறப்பாக செய்திருக்கிறார் அந்த புதிதாக எடுத்துருக்க இருக்கிறாங்க நிலா சுதாகரவங்க எல்லாம் தொழில்முறை நடிகர்கள் இல்ல ஊர்ல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட ஒரு தவறா ஒரு முழு முகபாவத்தை தந்திருக்க மாட்டாங்க அளவுக்கு அளவுல இந்த மாதிரி இலக்கியான படங்கள் வந்து ரொம்ப நாளாச்சு நம்முடைய வணக்கத்திற்குரிய மகேந்திரன் என்னுடைய அப்பா பாலமேந்திரா அப்பா பாரதி ராஜா இவருடைய எல்லாம் அவ்வளவு பெரிய நேர்த்தி இருந்தது அவ்வளவு பார்க்க இருந்தது ஆனால் சில படங்கள் பொழுதை போக்கும் அதுக்கு வரியே நம்ம கேள்வி கேள்வியுதான் விதிக்கிறோம் அது பொழுது போக்கும் ஏதாவது ஒரு அரிதிலும் அரிதான படங்கள் தான் பொழுதை நல்ல பொழுதா ஆக்கும் இது ஆக சிறந்த பொழுதாக அந்த இரண்டு மணி நேரம் ஐந்து நிமிடத்தை சிறந்த பொழுதாக ஆக்குகிற ஒரு திரைக்காரியம் தான் நண்பன் அது வந்து என் தம்பிக்கு முன்னாடி கத்துக்குட்டி இந்த உடன்பிறப்புல எடுத்திருந்தாலும் கூட இந்த மூணாவது பதிப்பு மிக முத்தான பதிப்பு அப்படிதான் நான் பாக்குறேன் அது திரையரங்கு படம் முடிச்சுட்டு ரொம்ப அவசரமா போனாலாம் நான் போகவே இல்லை என்னுடைய மனைவி எல்லாம் அந்த கடைசி காட்சியில இருந்து திரும்பிக்கிட்டு அழுது இருந்தாங்க அவ்வளவு நெகிழ்ச்சியா இருந்தது அது அவங்களுக்கு இவங்கெல்லாம் சொல்ல பயப்படுவாங்க கதையை நான் சொல்ற கதை வந்து மிக ஆழமான கதை தமிழ்நாத்திலும் மட்டும் இல்ல இந்திய பெருமை எல்லாம் முழுமைக்கும் இன்றும் நம்மோடு இருக்கிற சக மனிதர்கள் நம்மை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவுகள் வந்த சக மனிதர்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் இந்த மண்ணிலே நசுக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்த்துகிற ஒரு ஒப்பற்ற திரை காவியம் என்றால் இந்த நண்பன் பொருளாதார அடிப்படையில் பேசுறோம் வரவேற்கிறோம் ஆனால் இடஒதுக்கீடு ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கறத நீங்க அறிவார்ந்த என் உடம்பு நீங்க சிந்திச்சு பார்க்கணும் சீமான் இந்த தெருவுல போகக்கூடாது என்று அல்ல என் உடன் பிறந்தவர்களே இந்த கோயிலில் நான் நுழையக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல இந்த குளத்தில் நான் கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல நான் இனிமவன் ஈன சாதி தாண்டவன் தீண்டத்தகாதான் என்பதற்காக எதன் பொருட்டு இங்கே எனக்கு எனக்கு கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டு அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏழை சீமான் நாளை அதானி அம்பானி ஆகிவிடலாம் பொருளாதார அளவுகள் மாறிவிடும் ஆனால் இன்றைக்கு இழிமகன் சீமான் எந்த உயரத்திற்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவு போக மறுக்கிறது அதற்கு சான்றி சீமான் அல்ல இந்த நாட்டின் முதல் குடிமகள் முதல் குடிமகன் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு வெளியே ஒரு மரத்து நிழல்லே குடும்பத்தோட யாதம் எடுத்து கும்பிட்டு போனது இன்னும் இருக்கு வரலாற்று நிகழ்வாத நிஜன் நாட்டின் முதல் குடிமகள் தரபோது முர்மு இந்தியா நாட்டின் பிரதமர் அமைச்சர் மோடி ஒரு நாற்காலியிலே ஐயா அத்வானி ஒரு நாற்காலியிலே அவர் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுகிறார்கள் அந்த அருமை பெருமகள் அந்த ஓரத்திலே கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா இந்த நாட்டில் பெண்ணிய உரிமை பேசுகிறோம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு பேசுகிறோம் சமத்துவம் பேசுகிறோம் சகோதரத்துவம் பேசுகிறோம் ஜனநாயகம் பேசுகிறோம் நாட்டின் முதல் குடிமகன் இந்திய நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டின் பிரசிட் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியாவுக்கு சாதாரண ஊராட்சி மன்ற பிரசிடென்ட் தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று தம்பி தம்பியில் சிந்திச்சு இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது இங்கே எத்தனையோ மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இயற்கைக்கு இருப்பதற்கு இருக்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது உயிர் சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துட்டு போக முடியாது எங்கும் அல்ல நாகவட்டணத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்குள் நுழைய முடியாது என்று சொல்ல ஒருத்தன் போட்டு சாரி எடுத்துட்டு வர ஏன் சரித்திரத்தில் அறுபத்தி மூன்று நியாயமார்களின் ஒருவன் பறைய அவன் சிவன் பக்தன் இவனுக்கும் சற்றும் குறைவாக பக்தன் நண்பன் எத்தனை நூறு ஆண்டுகளாக அந்த வழி துறத்துகிறது இன்றும் பல நண்பன்கள் பல்லாயிரம் மண்டல்கள் நண்பன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிவன் கோவிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் உள்ளே நந்தி அங்கே நிற்கிறது சிவனை வழிபட மறைக்கிறது நந்தனுக்கு சிவன் தெரியாமல் நந்தி மறைக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தி நகர்த்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்க தோன்றும் எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஒரு கேள்வி இல்லையா நந்தியை நக வைத்த சிவன் நந்தா உள்ளவர்களா என்று ஏன் கூப்பிடா அப்ப இறைவனுக்கும் தீண்டாமை இருந்ததா சாதிய பயன்பாடு பார்த்தால்தான் தொடரும் நண்பன் தொடரும் சாதிய இழிவை துடைத்த போராடாமல் இருப்பதை விட செத்து உளியதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில இருக்குதா அதை உணர முடியுதா என்னைக்காக உடன் பிறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு இருந்த இடத்தை தண்ணீர் விட்டு கல்வறி நீங்கள் பார்த்ததுண்டா இந்த தெருவினை நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்நிலை வழியில் போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன என்று கேட்பது நீங்கள் அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்துக் கொண்டு நீங்கள் அப்பா பேர் என்ன உங்க ஊர் என்ன உங்க அப்பா என்ன வேலை பார்க்கிறார் எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வழியெல்லாம் நீங்க அனுபவித்தது உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்க கூடாது என்று சொல்லதுண்டா தண்ணீரை வாய் வைத்து குடிக்க கூடாது அண்ணாக்கத்தன் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாது வேற இரட்டை குவலை அதெல்லாம் அதெல்லாம் பார்த்ததுண்டா நீங்க ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடி நிறுத்துகிறவர் உண்டு பார்த்து உண்டுதா சலவை தொழிலாலே இந்த சாதிக்கு நிற்கிறவர் தண்ணி இந்த குளத்துல மாறி குளிச்சோன்னா குளம் இன்னும் எங்க இருக்கு என்ன இருக்கு எத்தனை ஊராட்சி நம்முடைய தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் பெற்று சத்துரு ஆயா ஆழ தாழ்த்தப்பட்டவர்கள் அவள் சமைக்க போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரச சாப்பிட வேண்டும் அவளை பணியிட மாற்றியதுதான் இன்றும் நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களை நாகப்பட்டினத்துல சுடுகாட்டு வழி எடுத்து போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனால் மாவட்ட ஆட்சியர்கள் போனார் நீங்க எடுத்துட்டு போக பார்த்து சொல்லல மாற்று வழிதாரம் அங்கு வண்டி பறிச்சுக்கிறீங்க இதுதான் இன்னும் இருக்கிற நிலைமை அப்ப அது யாரத்துக்கிட்டே தீண்டாம இருக்கு பாதுகாப்பு இருக்கு அடித்தட்டு மக்கள் என்ன செய்ய முடியும் அது

தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதி ஆகிய குடிகளுக்கு இரண்டு தொகுதி ஆனால் அரசியல் அமைப்பு தந்ததை தவிர இந்த கட்சிகள் கொடுத்தது ஒருவன் கூட ஒரு சீட்டு கொடுத்துக்க முடியும் இந்த காலத்திலையும் பொது தொகுதி நிறுத்துறதுக்கு பொது தொகுதி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றது செய்து மொத்தமா வச்சு செடிக்கு தள்ளிப்பா ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியல் மேடையில பேச தயங்குறதை திறன் வெளியில் மொழி என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன் போராட்டப்படத்தக்க யாரும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்க ஆனால் பயப்படாம என்ன கோடிஸ்வரன் பிச்சை எடுத்தா அங்க ஆயிரம் ஐநூறு ரூபாய் இங்க ரெண்டாயிரம் ஐநூறு ரூபாய் இங்க ஒரு லட்சம் ஐநூறு ஐம்பதாயிரம் ரூபாய் அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்து எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறார் ஏற்கனவே தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர விதை எல்லாம் மூணு நாள் தேடிவாங்க ஆனா ஒரே நாள்ல நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்து அனுப்பிடுறான் இப்ப நான் ராத்திரி வந்து இரவுல வந்து இறங்கி இப்ப போகணும் திருப்பி உடனே போய் இரவு எனக்கு மதுரையில பொது கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பி என்ன நான் வச்சிருந்த பேரன் ஒரு வந்து படம் எடுத்தாலே வருது எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான் படத்தை சொல்லி வச்சா போடாம தூக்கிட்டு போக நல்லா எடுத்திருக்கான் ரொம்ப நல்லா எடுத்திருக்கான் அவன் தூக்கி வரல சார் படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பத்தி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்படுத்திருக்காங்க அதுல குறிப்பா நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு என் தம்பி சமுத்திரக்கணி கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அதை நடிச்சு அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துரு கூடாதாடா அப்படின்னு சரி திட்ட சசிகிட்ட கூட சொல்லி அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாம் ஏன்னா நான் தான் அவன் என்னுடைய என்னுடைய கதாபாத்திரம் தான் கனி நடிச்சிருக்கான் அருமையா நடிச்சிருக்கான் அவ அப்பப்பா அப்படி வந்து எங்கேயாவது அவன் போறான் நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுது விஜய் சூப்பர் தான் பாப்பேன் என் மகன் வீட்டு திரை போடலாம்னா இப்ப தெலுங்கு தப்பி படத்துக்குள்ள அதுக்கு இப்ப வீட்டு திரைன்னு கேட்கிறான் அந்த மாதிரி பாப்ப அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஸ்வரோட நடிக்கிறா ரவிதேஜாவோட சண்டைய போடுறான் அந்த படம் எல்லாரும் இருக்கான் நான் சொன்ன சசி எப்ப எந்த படத்துல அவன் அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க தம்பி கனி இல்லாம படப்பிடிக்கு போக மாட்டாங்க இவருக்கு அந்த நேரத்திலயும் பார்த்தா இப்ப சொல்லி இருப்பான் காலையில ஆறு மணிக்கு வந்து தூண்டாம குளிச்சுட்டு வந்துருக்கான் அந்த தூங்கிறவன் கொஞ்ச நேரம் கேட்கிறான் இப்ப திருப்பி அவன் தேடி போடணும் நான் மதுரைக்கு போடணும் அந்த ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்ச நேரம் நிறுத்தி இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்துக்கு இதுல தாக்கம் தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா என்ன அவரை போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு வாங்க போன கதை தான் சொல்லுவாங்கல்ல போயிட்டு வரட்ட அப்படின்னு நீங்க இது எவ்வளவு காலத்துல இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரலை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்ற பாட வேண்டிய தேவை ஏன் வல்லுவ கொண்டது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகள் என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்றது சாலி இரண்டொழிய வேரிலை சாற்றுள்ளால் நீதிபதி வாழ் நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியார் இடாத அறிவு உலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது பரச்சியாக வேறதா பரத்தியாக வேறதா இறைச்சி தோல் எலும்பு இலக்கமிட்டு இருக்குது என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கிற்கு ஏன் வந்தது எதுக்கு யாரு மேல கீழினாலும் ரத்தம் உண்மைதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லையடி பாப்பா கூட தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் தாவும் நீடி உயர்ந்த மகிழ்ச்சி அன்பு நிகழ்வுடைய மேல வந்துறான் யாரு பாரதி என்ன கேட்பா பாட்டன் பாரதிங்கிற அப்படிச்சு நமக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு வெளியூர் மாதிரி பெரியாருக்கு எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டன் இருக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோழிய கண்டி அன்னையா இருக்கும்போது பாரதியிலே எனக்கு பாட்டனாவும் மூவே சார் எனக்கு தாத்தாவும் இருக்குன்னு என்ன பிரச்சனை சாதியல் இல்லவேடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான்னு என்று சொல்லிக் கொடுத்த வேண ஏ எது ஆளுங்க போங்க வரைக்கும் ஏ நானும் அப்படித்தான் என் வீட்டு வாழி விழுந்துருச்சுன்னுடா கிணத்துக்குள்ள குதிச்சேன் மூலி போகும்போது என் பரம்பரையே உள்ள கடக்கம் தெரிஞ்சுச்சு முதல்ல ஏ வாரி எடுக்கத்தான் இறங்கினேன் கணத்துக்குல உலகம் இருட்டறையில் உள்ளதான் உலகம் சாதி இருக்கின்றது என்றாலும் இருக்கின்றதே நான் புரட்சி பாவனம் தமிழுக்கும் அமுதம் என்று பேர் தமிழ் இன்பத்தமிழ் என்று உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதிதாசன் புரட்சி பாவலம் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று நான் முதல்ல ஒழிக்கின்ற சாதி என்ன கடவுள்வெளி சமயபதி கண்ணன் தமிழுக்கு நோய் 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 இடை வந்த சாதியில் இடர் ஒழிந்தால் ஆழ்வதனம் தாய் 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 அதை ஒழிக்கணும் அப்படின்னா அப்புறம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அதிகமா இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் ஒரு தாழ்த்தப்பட்ட தமிழ் மகனை நிறுத்தி பொது தொகுதியில் இருந்தான் மக்கள் சரியாக இருந்தான் இருபத்தி ஒன்று பேரிலே பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு என்னாலும் சொந்தங்களை சொல்ற நீங்க வேணா எடுத்து வரங்கள பாருங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க எடுத்து பாருங்க புள்ளி விவரங்களை அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீங்க சரியா இல்ல வழியும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொறுத்த அப்படி இருக்கு நந்தனார் சரித்திர நீங்க அதை பார்த்து பார்த்திருக்க முடியும் பாப்போல நாடாளமா கூட வந்துச்சுல்ல அதுதான் அந்த நம்பனை எரிப்ப தீய ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வந்துதான் எரிய விட்டுருக்கான் என் தம்பி இந்த நம்பனை கைநாய் வச்சிருக்கான் பாருங்க கல்வி அறிவற்ற சமூகம் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி மேலும் கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே மறக்க மருத்துவ சமூகம் நாங்க எஸ்சி எஸ்டி செக்யூல் டைப் எஸ்சி முதலிபிகேட் சான்றிதழ் சாதி இல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் மக்களோட உட்கார்ந்து தள்ளுபடுத்த விட்டு கற்பனை பெருங்கள் வேலைக்கு போகலாம் அந்த குரவர்களுடைய உட்காந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்க சாதி சான்றிதழ் இல்லாமல் என்ன சலுகை பெற முடியும் ரேஷன் அரிசி போடலாம் ரேஷன் கார்டு போட்டம் வாங்க முடியும் கார்டு இல்லையே அந்த மக்களின் வலியில் அது பாதகம் தெரியும் அனுச்சாலதான் தெரியும் நமக்கு எல்லாமே செய்திதான் விவசாயி செய்தி தான் நமக்கு மீனவன் செத்தாலும் செய்திதான் நமக்கு செய்திதான் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிகை உறவுகளுக்கு எல்லாம் போட்டு இல்லையான்னு தெரியல நீங்க பார்க்கும் போது நான் பேசுற அந்த உணர்வு புரியும் இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு அதுக்கு எடுக்கிறது ஒரு அசாத்திய துணி வேணும் கதைக்காலத்தை முதல்ல உருவாக்கணும் அந்த கதாபாத்திரங்களை அது அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவா வர அந்த வழியை ஏற்படுத்துற அளவுக்கு செதுக்கிட்ட ரொம்ப அசாத்தியமான ஒரு படைக்கும் சமீப காலத்துல வந்து ஒரு நீங்க தெரியல நடந்துக்கேன்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்தை பார்த்தா நின்று கொஞ்சம் நேரம் பார்ப்பீங்கல்ல அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை நேரம் நின்று அப்படி பார்ப்பீங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம்

உண்டுகை உயர்ந்தது உழைக்கிறதை தாவது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்னே இறந்ததை நினைத்துத்தான் வணங்குகிறோம் என்று சொன்னது அவர்தான் பிறப்பில் இல்லை தாண்டவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற கல்வி அறிவு அவனுடைய தனிமனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாண்டவன் என்று எத்தனை தான் அம்பேத்கர் சொல்ற நான் குடிக்க மாட்டேன் மதர்ல மாட்டேன் மனைவி வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் பெற மாட்டேன் லஞ்சம் பெற மாட்டேன் இந்த சமூகம் இணக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்ந்தால் இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் இவையெல்லாம் தவறு என்று போயத்தில் இருக்கிறதோ இணுக்கிற்கள் என்று போயத்தில் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற விருவம் உயர்ந்த சாதியன் திறண்டதனாலேயே அவன் உயர்ந்தவன் என்று சொல்றேன் இது எப்படி ஏற்கிறது நீங்களே சொல்வது எப்படி இருக்கிறது எப்படி இருக்கிறது என் அண்ணன்னை கமலஹாசன் கிட்ட பேசுறது இருக்கு தனிப்பட்ட முறையில் நான் குளிக்காம ரெக்கார்டிங் கேட்டிருக்கேன் பவுன் தம்பி நான் கை சாப்பிடுவேன் நான் உணவு சாப்பிடுவேன் சாமி கும்பிட மாட்டேன் என் அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வராது ஆனா இதுல எதையுமே செய்ய மாட்டார் இளையராஜா சாமி கும்பிடு சாமி கும்பிடுவாரு கழிச்சு சாப்பிட மாட்டாரு குளிச்சுட்டு தான் வருவாரு எல்லாம் பண்ணுவாரு அவர் பறவை நான் ஏன் இது புரியா இந்த வேறுபாடு புரியுதா

அது சீன பொன்மணி அதை எடுத்துப்பார் தத்தவரென்னு தலை நம்ம புத்தகத்தை படிச்சிக்கணும் முதல்ல எழுதி இருப்பாரு ஆனா அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்தவர் என்று தான் உலகத்துல தனி நகர் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது என்பது ஒருத்தனுடையதுதான் அவன் ஜமீனும் இல்ல திதானும் இல்ல அதன் அமைச்சர் புதிய கொடிசனும் இல்ல அப்படி புத்தகங்களை வாங்கி இருக்கான் அவன் நகை வாங்கி கேட்டான் வேலை வாங்கி கேட்டான் சோத்தம் வாங்கி கேட்டான் ஒருத்தன் புத்தகத்தை தான் இடம் கூட தான் படிக்க படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை சிறக்க போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிற ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போத்தி இருக்கிறது சிலை திறந்தால் அறிவாசா அம்பேத்கருடைய சிலையை அருமை பெருமக்களே அந்த பேர் அணியை சொல்கிறான் அவன் பட்ட வழியில் இருந்து அவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிறது இந்த தளத்திலே மாடு குளித்து செல்கிறது சக மனிதன் நான் குளித்து குடித்து விளையாட கூடாதான் அந்த வழியை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் திரை திரைக்காவியம் வழி இருந்தால் படத்தோட அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலில ஒரு கல் இது பெரிய கல்லு அவன் என்ன சார் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நோரிக்கி பூமிக்குள்ள பழச்சிடலாம் ஒரு மாணவன் அது எழுதிட்டு என்ன செய்யலாம் சொல்லுங்க எழுதி அடிச்சு நோரிக்கி சின்ன சின்ன கற்களை வச்சு பூமிக்குள்ள பழச்சு விட்டுறலாம் ஒருத்தன் ஒருத்த வந்து உடச்சி ரெண்டா போட்டு படிக்கல்ல போட்டு வந்து போகலாம் அது ஒருத்தர் எழுதுறான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையா இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் ஒரு அழகிய கலைப்படை அதற்கு தலைப்படை அதான் அதை என் தம்பி ஆளு ஒல்லியா இருக்கான் ஒளி மாதிரி இருக்காங்க ஒளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் திரைக்காவியம் தான் இந்த நந்தன் எவ்வளவு நாள் நீங்க பிடிங்க நான் எனக்கு விண்ணிறுக்கு நேரம் இருந்ததுன்னு பேசிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுடைய ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்தன் அயோத்தியிலே இதேதான் ஆனா அந்த திரையரங்க வாசல்ல தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை இப்ப நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது வெளியிடுறவர்கள் என் தம்பி ரவி கோச்சால் பேசுறாரு வெற்றி விழாவில் வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்துரு மறுபடியும் பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் ஒரு சிறந்த படைப்பு ஆக சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காயத்தை சென்றிருக்கிறார்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வலி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் எவ்வளவுனாலும் சொல்லலாம் அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க எப்பவுமே நல்ல ஒன்றை பாராட்டியிருக்கிறீர்கள் இது ஒரு சிறந்த படைப்பு கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள் எளிய கலைஞர்கள் இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது வெற்றி அடையட்டும் இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும் அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது அசரா புரட்சி கிட்ட போய் புரட்சினா என்ன புரட்சி என்பது ரத்தம் சிந்தி மன்முறையத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல அப்படி இதுதான் பகத்சிங் புரட்சி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிகள அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி தான் நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசனுக்காக அந்த தீக்குச்சி தான் நந்தன் பற்ற வைத்து போடுகிற தீக்குச்சி அன்பிற்குரிய இவர்களை புரட்சி தீப்பற்றி எரியட்டும் மாற்றம் என்பது மாறுவிட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற வைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் வாழ்த்துக்கள்